பிரியமானவர்களே, உற்று நோக்குங்கள். இதோ மிக்கேல் அதிதூதர். இவரின் பெயர் மீகாயேல். மிக்கேல் என்றால் கடவுளின் வல்லமை என்பது பொருள். எல் என்றால் அதிகாரம் பெற்ற தூதர். எனவே என் மக்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தீமைகளை, சாத்தானை, அநீதங்களை, அந்தகாரங்களை அழிக்கின்ற வல்ல தூதர் இதோ இந்த வளாகத்திற்குள் நுழைகிறார். எல்லோரும் கரங்களை உயர்த்தி உங்கள் வாழ்க்கையில விடுதலை பெற்றுக் கொள்ளும்படியாய் இந்த தூதரோடு சேர்ந்து நம் வல்ல கடவுளை எல்லோரும் துதிப்போம். புனித மிக்கேலோடு சேர்ந்து உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. புனித மிக்கேல் அதிதூதரோடு சேர்ந்து உம்மை மாட்சிப்படுத்துகிறோம் ஆண்டவரே. புனித மிக்கேலோடு சேர்ந்து உம்மை மாட்சிப்படுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ அதிதூதர் லூசிபரை அழித்து நமக்கு வெற்றி தருகிறவர் இப்பொழுது உள்ளே நுழைகிறார். இந்த ஆலய வளாகத்திற்குள், திருத்தலத்திற்குள் நுழைந்து விட்டார். என் மக்களே, அன்று இந்தியாவிற்கு ஆவலோடு நற்செய்தி அறிவிக்க வந்தவர் கோபார் மலபார் என்ற இடத்தில் அங்கே அற்புதங்களை நிகழ்த்தியவர். ஆண்டவருடைய பெயரால் தண்ணீரை மேலே தூக்கி போட்டு அதை நிற்கச் செய்து வல்லமையோடு அற்புதம் செய்து ஏழு ஆலயங்களை கட்டி இறை ஆட்சியை இந்திய மண்ணில் நிறுவியவர். உங்கள் குடும்பத்திலும் இறைவனுடைய வல்ல ஆட்சியை கட்டி எழுப்ப இதோ வந்து நிற்கிறார். இந்த திருத்தலம் இறை ஆட்சியின் திருத்தலம். இந்த திருத்தலத்திற்குள் புனித தோமா வந்து நம்ம எல்லோரையும் சந்திக்கிறார். புதிய ஏற்பாட்டில் முதல் முறையாய் என் ஆண்டவரை ஆராதிக்கிறோம். தன் தோள் மீதும் மடி மீதும் தன்னுடைய தலை மீதும் தூக்கிச் சென்று அவரை வளர்த்தெடுத்த வல்லவர் நம்முடைய யோசேப்பு. கடவுளையே தூக்கி சுமந்த உன்னதமான பாக்கியம் பெற்ற இந்த உன்னதமான புனிதரை இதோ இந்த திருத்தேரில் பார்த்து நாம் வாழ்த்து சொல்லுகிறோம். எல்லோரும் சொல்லுவோம், புனித யோசேப்பே வாழ்க, புனித யோசேப்பே வாழ்க, புனித யோசேப்பே வாழ்க. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை பாதுகாத்து நம்ம எல்லாருக்கும் அவரை மீட்பராக கொடுத்தவர் தான் இந்த யோசேப்பு. நம்முடைய குடும்பங்களிலும் ஆண்டவர் எல்லாரையும் பாதுகாக்கும்படி புனித யோசேப்பு இன்றைக்கு வல்லமையோடு பரிந்து பேச வேண்டும் என்று எல்லோருக்கும் வாழ்க்கை போராட்டங்களை தாங்க முடியாமல் துடிப்போருக்கும் விடுதலையை பெற்றுத் தரும் தாய் இதோ நம் அன்னை மரியா உள்ளே நுழைகிறார். மரியே வாழ்க! தாயே வாழ்க! அம்மா வாழ்க! ஆரோக்கிய தாயே வாழ்க!
மழை மலை மாதாவே வாழ்க! என் பிரியமானவர்களே, இந்த தாய் இந்த 57ஆம் ஆண்டு திருவிழாவில் நம் குடும்பங்கள் ஒவ்வொன்றையும் ஆசீர்வதித்து, நம் குடும்பங்களுக்கு தேவையான அத்தனை நலன்களையும் நன்மைகளையும் பெற்றுத் தந்து, நீங்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு வழிவகை செய்யும்படி இதோ திருத்தேரில் வந்து நிற்கிறார்கள். இந்த தாயோடு சேர்ந்து தீமையின் ஆதிக்கத்திலிருந்து விடுதலையும் நாம் வாழ்வும் பெற்றுக் கொள்ளும்படி எல்லோரும் கரம் உயர்த்தி அன்னை மரியாள் தன் மகனை புகழும்படி அழைக்கிறார். விடுதலை பெற்றுக் கொள்ளும்படி அழைக்கிறார். பேய்களும் பிசாசுகளும் தீமைகளும்.